உருப்படாதவ, தெண்டம், ஒன்றுக்கு லாய்க்கு இல்லாதவ, விடியா மூஞ்சி, விளங்காதவ, அனாதை நாயி, சரியா? இந்த மாதிரி எல்லாம் பலாயிரக்கணக்கான பெயர்களுக்கு சொந்தக்காரி நான். பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் உங்களை சுற்றி இருக்கணும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். படிக்கும்போது எங்களை வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டு எண்ணெய் தேய்ச்சி சனியன்க தொலைஞ்சிச்சுன்னு தலை குளிச்ச எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சு கறி எடுத்து சாப்பிட்ட காலம்லாம் இருந்து இருக்குது. அந்த மாதிரி உறவுகள்லாம் இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி உறவுகள்லாம் என்னைய காணாமல் இன்னும் ஏங்கிட்டு தான் இருக்குது. என்கிட்ட பேச முடியாமல், ஐயோ எந்த மூஞ்சியை வச்சுட்டு இவள்கிட்ட பேசுறது, அப்படியெல்லாம் துரத்தி அனுப்பணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உறவுகள்லாம் இன்னும் இருந்துட்டு தான்.
ஹாய் ஆல், இவங்க விக்னேஸ்வரி. நான் கற்றது யூடியூப் சேனல் இவங்க வச்சுருக்காங்க. நீங்களும் இவங்களை பார்த்துருக்க வாய்ப்புகள் இருக்குது. இல்லாதவங்க அண்ட் இவங்களோட ஸ்டோரி தெரியாதவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரியாக இருக்கும். ஏன்னா நம்ம எப்போவுமே இருக்கிற விஷயத்தை வச்சுட்டு நம்மளால் என்ன பண்ண முடியும்னு யோசிக்க முடியல. ஆனால் இவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்காங்க. அது ரீசெண்டாக இப்போது தீபாவளி டைம் முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட வேலை செஞ்ச அத்தனை நபர்களுக்கும் அவங்க தீபாவளி போனஸ் ப்ளஸ் நகைகள் எடுத்து கொடுத்துருக்காங்க. தங்கம் விற்கிற விலைக்கு நகைகள் எடுத்து கொடுத்துருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லை. பெரிய பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் செய்ய தவறிய விஷயத்த சின்னதாக வளர்ந்துக்கிட்டு வர இவங்க மிகப்பெரிய சாதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இவங்களோட சேனல் பார்க்குறவங்களுக்கு அவங்களுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரி தெரியும். நமக்கு நிறைய பேர் வந்து எவ்வளோ யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. நல்ல நல்லவங்க எப்படிலாம் பாடுபட்டு மேலே வந்தாங்க அப்படின்றது தான் ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவை அப்பப்போ எடுத்து போடும். அதுவும் பெண்மணிகள் இப்போது எவ்வளோ பேர் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. நான் கவுன்சிலிங் எடுக்கும் போதெல்லாம் எனக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லுவாங்க. நிறைய வாய்ப்புகள் இருந்தும் அதை பயன்படுத்திக்க தெரியாமல் இருக்கிறாங்கல்ல. ஸோ அவங்க எல்லாம் இது ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரியாக இருக்கும். கண்டிப்பாக நிச்சயமாக ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. என்ன தெரியுமா, நம்ம வளரலனாலும் அடுத்தவங்க வளர்ச்சியை பார்த்து நம்ம சந்தோஷப்படும் போது நம்மளுடைய வைப்ரேஷன் இருக்குல்ல, ஒருத்தவங்க சக்சீட் ஆகும்போது நம்ம கொடுக்கக்கூடிய வைப்ரேஷன் என்ன ஆகும்னா நம்மளை சக்சீட் பண்ண வைக்கும். ஏன்னா அந்த வைப்ரேஷன் கொண்டு வந்து பிரபஞ்சத்திட்ட சேர்த்து திரும்ப நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். அதை விட்டுட்டு அவங்க வளர்றாங்களேன்னு நம்ம ஒரு பொறாமையிலையோ இவங்கெல்லாம் வளர்றாங்களே அப்படின்ற ஒரு ஏக்கமோ இருந்ததுன்னா அது நெகட்டிவ் வைப்ரேஷன். இன்டர்ன் நமக்கு பெருசாக ஒன்றுமே கிடைக்காதுங்க. திரும்ப திரும்ப நம்ம டவுன்லேயே தான் போயிட்டுருப்போம். ஸோ வளர்றாங்க, அதுவும் சாதாரண பெண்மணி ரொம்ப அடிமட்டத்துலேருந்து வேலை வர்றாங்கன்னா அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது என்ன? பொருள் உதவி, பண உதவி இல்லை, நம்மளால் முடிஞ்சது ஒரு பாராட்டு. அதுக்கு நன்றி சொல்லும் விதமாக ஒரு லைக் போடலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கையும் போட்டுருங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க பேர் விக்னேஸ்வரிங்க. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் தான், சின்ன கிராமத்தில் தான் பிறந்தாங்க. இவங்க வளர்ந்த விதம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஏழ்மையான குடும்பம். இவங்க இன்னொரு சிஸ்டர் தான். ஓகே, அம்மா இல்லை, இறந்து போயிட்டாங்க. அப்பா மட்டும்தான். அப்பா வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இவங்க சின்ன குழந்தைங்கன்னும் போது அஃப்கோர்ஸ் சொந்தக்காரங்க வீட்டில் விட்டால் என்ன நடக்கும் அப்படின்றது தெரியும் இல்லையா? மாமா வீடு, சொந்தக்காரங்க வீடு அப்படின்னு போகும்போது அந்த சாப்பாட்டுக்கு, அந்த ஒருவேளை சாப்பாட்டுக்கு வீணாக போன அழுகி போன சாதம் சாப்பாடு இதை கொடுப்பாங்களாம். அது போட்டுட்டு ஒழுங்காக வாய் பேசாமல் போட்டதை சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணிக்கிட்டே இருக்கணும், எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களாம். ஒரு ஆசைப்பட்டு ஒரு சாப்பாடை சாப்பிட்லான்னா கூட அதுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை அவங்க சந்திச்சிருக்காங்க சின்ன வயசுலேயே. அப்புறம் அவங்க அப்பா வந்து ரெண்டாவது தாரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவரால் இன்னும் 2 குழந்தைங்களை சேர்த்து பார்த்துக்க முடியாமல் இவங்க 2 பேரையும் அவங்க பாட்டி வீட்டுக்கே அனுப்பி வச்சுட்டாரு. அவங்க பாட்டி ஏதோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்குறாங்க. அண்ட் இவங்கள ஹாஸ்டல்லையும் சேர்க்குறாங்க. இவங்க 10வது வரைக்கும் ஹாஸ்டலில் தான் படிச்சிட்ருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப பெருசாக இந்த விஷயங்கள்லாம் இருந்தால் கூட கொஞ்சம் மனசளவில் சந்தோஷமாக தான் இருந்திருக்காங்க. அப்புறம் பாட்டி இறந்த பிறகு அவங்களுக்கு 10வதுல ஒரு கல்யாணம் நடக்குது. அதாவது கல்யாண வாழ்க்கையில் இவங்க தான் எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. இவங்க மட்டும்தான் எல்லாத்துக்காகவும் போராடுற மாதிரியும் இவங்களுக்கான அந்த பொறுப்பு எல்லாமே வந்துடுது. அதுக்குள்ளே இவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள் பிறந்தாச்சு. ஸோ வாழ்க்கை ஃபுல்லாக போராட்டம் தான். பயங்கரமான அடிகள், பயங்கரமான வேதனைகள், பயங்கரமாக ஒரு வேலை, சாப்பாடு மெயின் விஷயம் சாப்பாடு. எங்கே பார்த்தாலும் அந்த சாப்பாட்டுக்கு அசிங்கப்பட்டிருக்காங்க. ஒரு மீன் குழம்பு ஆசைப்பட்டு கேட்கலான்னு போகும்போது தலை தான் இருக்குது, இதை மட்டும் சாப்பிடு அப்படின்ற மாதிரி கொடுத்த நாட்களும் உண்டு அப்படின்ற மாதிரி வேதனையாக சொல்கிறாங்க. பெரிய பெரிய விஷயங்கள் இருந்தால் கூட இந்த சாப்பாடுன்றது அடிப்படையான ஒரு தேவை. அதுக்கே அவங்க போராட்டாங்க. அந்த போராட்டத்தை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அது அவங்க கண்களில் அந்த வலி தெரியுது. இப்போ பல பேருக்கு அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க, பல பேருக்கு அவங்க வேலை கொடுக்குறாங்க, எவ்வளோ அழகாக வந்து அதை வழி நடத்துகிறாங்க, எவ்வளோ விஷயங்கள் செய்கிறாங்க. ஸோ இவங்களுடைய வளர்ந்த ஜேர்னியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம உள்ள எவ்வளோ பேர் வாய்ப்புகள் இருந்தும் நம்ம யூஸ் பண்ணிக்காமல் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், புலம்பிக்கிட்டே இருக்கோம் பாருங்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எனக்கு சரியாக அமையலைங்க, இவங்க எனக்கு பெர்மிஷன் கொடுக்கல, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்கிற மத்தியில் இந்த மாதிரியும் இருக்கிறாங்கல்ல. ஸோ இவங்க கதையை கேட்கும்போது நம்ம என்ன தப்பு பண்ணிகிட்ருக்கோன்றது நமக்கு புரியும்ல, அதுக்காக தான். ஸோ இவங்க வந்து கோயம்புத்தூர் வராங்க. ஒரு வழியாக அப்படி இப்படின்னு சொல்லி குழந்தைங்கள 2 குழந்தைங்களையும் தூக்கிட்டு கோயம்புத்தூர் வராங்க. கோயம்புத்தூர் வந்து அடையும் போது அவங்க கையில் ஒரு 3000 ரூபாய் இருந்திருக்கு. ஒரு வீடு பார்த்து ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அங்கே புரோக்கர் இருந்திருக்காரு. 5000 இல்லாமல் வீடு பார்க்க முடியாதுன்னும் போது சரி இன்னும் 2000க்கு நீ வேணால் கடையில் ஒரு ஹோட்டலில் நான் உன்னை சேர்த்து விடுறேன், நீங்கள் வேணால் வேலை செஞ்சுட்டு அட்வான்ஸாக 2000 ரூபா வாங்கிட்டு மொத்தம் 5000 வச்சு அந்த வீட்டை நம்ம ஏதாவது வாடகைக்கு எடுக்கலான்னு அந்த புரோக்கர் சொன்னதை நம்பி ஒரு ஹோட்டலில் போய் இவங்களை வேலைக்கு விடுறாரு. அவர் விட்டுட்டு அவர் போயிட்டார். அந்த ஹோட்டல் மேனேஜர் வந்து பார்க்குறாரு, நான் வேலைக்கு ஆட்கள் கேட்டேன், எனக்கு இப்படி திரு திரும்பவும் கூட்டு வந்து விடுவார்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது சரி அந்த புரோக்கரை பார்க்கலான்னு பார்த்தா அந்த புரோக்கர் எங்கே போனார்னே தெரியல. அவர் பயங்கர போதையில் எங்கேயோ மட்டையாயிட்டார் போல இருக்குது. அந்த காசு 3000 ரூபாய் போயிடுச்சு. இவங்க ஹோட்டலில் இருக்காங்க. இவங்களுக்கு கை ஏற்கனவே அடிபட்டிருக்கு போல். ஸோ அந்த கையோட பாத்திரம் விளக்கும் போது 2-3 நாள் ரெஸ்ட் கேட்டிருக்காங்க. இல்லை இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் எந்த நம்பிக்கையில் கொடுக்கறது, தயவுசெய்து வெளியில் போமான்னு அவங்களோட மூட்டை முடிச்சு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்து நீங்கள் கிளம்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது கண்கள் கலங்கி நிற்கிறாங்க.
வெளியில் போகிறதுக்கு கூட அவங்கக்கிட்ட காசு இல்லை, பஸ்ஸில் போகிறதுக்கு கூட.
சரி அப்போனா நான் வேலை செஞ்சதுக்காவது காசு கொடுங்க அப்படின்னும் போது, நீங்கள் இங்கே தங்குறதுக்கும் சாப்பிட்டதுக்குமே அந்த செலவு போயிடுச்சு, உங்களுக்கு காசுலாம் கொடுக்க முடியாதுன்னும் போது இவங்க கலங்கி நின்னதை பார்த்து ஒரு 150 ரூபா அவர் கொடுத்துருக்காரு.
நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டாராம்.
அப்போவும் அதை சிரித்த முகத்தோடையே அவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஸோ அவங்க வந்து அப்போது வந்து தங்கின இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹோட்டலில் வேலை செய்யும் போது அங்கே ஒரு பாட்டி இருந்திருக்காங்க. அவங்க கூட தான் தங்கியிருந்திருக்காங்க 2-3 நாள். அப்புறம் இவங்க வந்து அந்த மேனேஜர் வந்து துரத்தி விட்டோடனே அவங்க வந்து வந்துட்டாங்க. ஸோ அழுதுகிட்டே வெளில வராங்க. 150 ரூபா கையில் வச்சுட்டு பசி பட்னி, அதில் சாப்பிட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவரை கண்டுபிடிக்கணும் அந்த புரோக்கருன்னு சொல்லி பார்த்தா அந்த புரோக்கர் அந்த 3000 ரூபாய் ஏமாற்றியாச்சு. ஒரு நாள் நைட் ஃபுல்லாக அவங்க பஸ் ஸ்டாண்ட்லேயே தூங்கியிருக்காங்க தனியாக. 2 குழந்தைங்களையும் வந்து ஹாஸ்டலில் ஏதோ விட்டு வந்துருந்ததா சொன்னாங்க. வீடு பார்த்துட்டு நான் உங்களை அழைச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க மட்டும் வேலை தேடி கோயம்புத்தூருக்கு வந்திருக்காங்க. மற்ற 2 பிள்ளைங்களையும் ஹாஸ்டலில் விட்டுருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் அவங்க கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேயே படுத்தாச்சு. அடுத்து அவங்க என்ன செய்யணும் அப்படின்றத முடிவு பண்ணுறாங்க. நிறைய வேலை தேட ஆரம்பிக்கிறாங்க. அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் அங்கேயும் நிறைய வேலைகள், அதாவது செப்பல் கடையில் வேலை செய்கிறாங்க, துணி கடையில் வேலை செய்கிறாங்க, என்ன வேலை பார்க்க முடியுமோ அவ்வளோ வேலைகளையும் பார்க்குறாங்க. சைட் பை சைடு அவங்க வந்து சின்ன சின்னதாக ஒரு வேலையும் செய்கிறாங்க. அதாவது கேண்டில் மேக்கிங் இந்த மாதிரிலாம் நிறைய குட்டி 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 வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு வீட்டில் தங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பாட்டி வந்து வாடகை தரேன் அப்படின்னு குறைஞ்ச ரூபாயில் அவங்களுக்கு வீடு கிடைக்கிது. அந்த பாட்டி சொன்ன வீட்டில் அவங்க தங்குறாங்க. அப்போது அங்கே பக்கத்தில் ஒரு பெரிய பில்டிங் இருக்குது. அவங்களுக்கு சமைச்சு தர்றதுக்கு ஆள் வேணும் அப்படின்ற மாதிரி அங்கே இருந்த பேச்சுலர்ஸ்லாம் ரொம்ப தூரம் போய் சாப்பிட்றாங்க அப்படின்னும் போது சரி நான் சமைச்சு தரேன்னு அவங்களுக்கு சமைக்க ஆரம்பித்தாங்க. அவங்கெல்லாம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க இன்னும் இன்னும் அதிகமாக வந்து சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. சின்னதாக ஒரு தள்ளுவண்டி போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக தள்ளுவண்டி போடும்போது அங்கே கூட்டம் சேர ஆரம்பிச்சிச்சுன்னு பக்கத்தில் இருக்கவங்க அக்கத்தில் இருக்கவங்க எப்பயும் நமக்காக போட்டியாக வராங்களேன்னு சொல்லிட்டு எப்படியும் அவங்கள காலி பண்ணோன்னு அங்கே போராட்டம் பண்ணி அவங்கள காலி பண்ண வைக்கிறாங்க. அடுத்த வீடு அடுத்த வீடுன்னு எங்கே போனாலும் இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய என்னென்னா அவங்க வீட்டை சுத்தமாக வச்சுக்க மாட்டாங்க, அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வருவாங்க, கூட்டம் இருக்கும் அப்படின்லாம் சொல்லி அவங்களுக்கு நிறைய ஏகப்பட்ட இடையூறுகள்ங்க. ஆனால் அவங்க சமைக்க தயாராக இருக்காங்க, கடை போட தயாராக இருக்காங்க, எல்லாத்துக்கும் இன்சைட் வந்து அவங்க என்னென்ன பார்க்க முடியுமோ அத்தனை வேலையும் பார்க்குறாங்க. 1 2லாம் கிடையாது, எங்கே பார்த்தாலும் மரண அடி தான். ஒரு இடத்துல நம்ம ஆரம்பிக்கிறோன்னா அதை அப்படியே விடலை, அங்கே அங்கேயும் அடித்து கிளம்பு கிளம்பு கிளம்பு. ஏன்னா அங்கே முன்னேறிடுறாங்கல்ல, பக்கத்தில் இருக்கவங்களாம் எப்படி விடுவாங்க, புதுசாக வர்றவங்கள எப்படி அலோவ் பண்ணுவாங்கல்ல, டெவலப் ஆக ஆக அது மாதிரி. அதே மாதிரி கடை ஓனர்ஸ் சும்மா ஒரு குட்டியாக ஒரு கடையை வந்து பிடிச்சி ஆரம்பித்தா அது நல்லா டெவலப் ஆகிடுச்சு அப்படின்னோடனே அந்த ஓனர் நானே கடையை வச்சுக்கிறேன், ஏன்னா அது டெவலப் ஆகிடுச்சு இல்லை, நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்களாம். இவ்வளவு அடிகளையும் வேதனைகளும் தாண்டி அவங்க இப்போது பயங்கரமான ஒரு லெவலுக்கு வந்திருக்காங்கங்க. That is அவங்க எந்த கடையை விட்டு அந்த ஓனர் வந்து 150 ரூபா கொடுத்து அனுப்பி விட்டாரோ அதே கடை விலைக்கு வருது. அந்த கடையை எடுத்திருக்காங்க. அதில் அவங்க ஓனராக உட்கார்றாங்க. பயங்கரமான ஒரு வெறி என்னென்னா, நம்மளை துரத்தி விட்ட கடையிலே நம்ம ஓனராக உட்காடுறோம் அப்படின்ற ஒரு கெத்து இருக்குது. ஆனால் அவங்க அந்தளவுக்குலாம் பெருசாக இது பண்ணல. பட் ஒரு மனசுக்குள்ளே ஒரு வைராக்கியம் இருக்குது பாருங்கள். அதுதான் நம்ம எந்த இடத்துல முடங்கி போனோம்னா நம்மளை அடிக்க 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 விழுந்துருவோம். நம்ம எழுந்தே நிற்கிறதே கிடையாது. ஒரே அடியில் விழுந்துடுறது நிறைய பேர். 2-3 அடி வாங்கிட்டு அப்படியே சொருண்டுறோம் நம்மலாம். எழுந்து எழுந்து நின்னவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அதுதான் மிகப்பெரிய விஷயம். எல்லாரும் ஏகப்பட்ட எல்லா பணக்காரர்களும் அடி விழுந்து எழுந்தவங்க தான் ஜாஸ்தி. எழுந்தவங்க தான் ஜெயிக்க முடியும். நான் அடித்த இடத்துல தான் இருப்பேன், என்னால் எழுந்திருக்க முடியல அப்படின்னு புலம்புறவங்க புலம்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுதான் நம்ம இவங்க கிட்டேருந்து கற்றுக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம். அண்ட் இவங்க இப்போது ஒன்று ஒன்றா ஆரம்பித்து நெய், அப்புறம் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க. கொரோனா டைம் வருது, அவங்களுக்கு வேலைகள்லாம் பெருசாக இது பண்ணலை. ஸோ சின்ன சின்னதாக வீடியோஸ் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் நெய்யை வந்து காய்ச்சி கொடுக்கும்போது அந்த வீடியோ வைரல் ஆகுது. அது உங்களால் செஞ்சு கொடுக்க முடியுமான்னு கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க. அப்புறம் அதை செஞ்சு கொடுக்குறாங்க. அப்புறம் என்னெல்லாம் செய்வீங்கன்னா ஒரு ஒரு ப்ராடக்ட்டை இப்போ 150 ப்ராடக்ட் அவங்க செய்கிறாங்க. That is தக்காளி பொடி, பூண்டு பொடி, அந்த தொக்கு, இந்த தொக்கு, ஊறுகாவே 25 டைப் ஆஃப் ஊறுகாய், அவ்வளோ ஃபேக்ட்ரி மாதிரி ஒன்று நடத்துகிறாங்க. இப்போ 25 பேர் 30 பேர் அவங்கக்கிட்ட வேலை செய்கிறாங்க. அந்த 25 பேர் 30 பேருக்கும் அவங்க இப்போ தீபாவளி போனஸ் வேறு லெவலில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீனியராக வேலை செய்கிறவங்களுக்கு நகைகள், கம்மல், செயின், அந்த மாதிரி மோதிரம் அப்படின்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? மிகப்பெரிய ஒரு உண்மை சொல்கிறாங்க. பிரபஞ்சத்தை நம்புங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க, ரொம்ப பெரிய விஷயமா கேளுங்க, பரவாயில்ல. நீங்கள் நல்லது நினைக்கும் போது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்குது. எதிர்பார்க்காத அளவுக்கு நீங்கள் மற்றவங்களை உதவி செய்யுங்க, பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லி நிறைய யூனிவர்ஸ் பற்றி தான் சொல்கிறாங்க. இவங்க வந்து மேனிஃபெஸ்டேஷனும் பண்ணுறாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே நான் இந்த வருஷத்துலேருந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே இவ்வளோ டார்கெட் ரீச் பண்ணணும்னு சொல்லி எழுதி வச்சுப்பாங்களாம். ஒவ்வொரு தடவையும் பார்க்குற இடங்கள்லாம் எழுதி வச்சுப்பாங்களாம். அப்படி அதே மாதிரி ஒரு வருஷத்தில் அந்த கோலையும் ரீச் பண்ணுவாங்களாம். பிரபஞ்சத்துக்கிட்டே இவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நான் கொடுக்கணும் மற்றவங்களுக்கு, அதுக்காக எனக்கு நீ கொடு அப்படின்னு தான் கேட்பாங்களாம். எனக்காக நான் பெருசாக கேட்க மாட்டேங்க, நான் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், அதனால் எனக்கு நீ ஏற்படுத்து அப்படின்னு. அதே மாதிரி இப்போ இவங்க கையால் அவ்வளோ பேருக்கு சாப்பாடு, ட்ரெஸ்ஸஸ் விற்கிறாங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் அந்த மசாலா பவுடர்ஸ் விற்கிறாங்க, ஊறுகாய் பேக்கெட்டு, இப்படி எல்லாத்துலேயும் அவங்க களைகட்டி இறங்கியிருக்காங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் கற்றுக்கிட்டாங்க. எதுவுமே தெரிஞ்சுக்கிட்டு வரல. சமையல் மட்டும்தான் அவங்களுக்கு பெருசாக தெரியும். பட் எல்லாத்தையும் உட்காந்து டீப்பராக உட்காந்து என்ன செய்யலாம் என்ன செய்யலான்னு கேட்க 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 அதை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதில் ட்ரையல் அண்ட் எரரில் நிறைய மிஸ்டேக்ஸ் வரும். ஆனாலும் புதுசாக செய்யணும், நல்லா செய்யணும், அந்த ஒரு எண்ணம் அது நல்லாவே அவங்கள ரீச் பண்ண வச்சிருக்கு. இந்த பிரபஞ்சம் அதுக்கான உதவியும் செஞ்சுருக்கு. இதில் மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அவங்க கிட்ட சாப்பாடுக்கு வந்த ஒருத்தர் அவங்க கூடவே வந்து நான் இருக்கேன் அப்படின்னு எல்லா விஷயங்களும் உதவி செய்ய ஆரம்பித்தவர். இப்போ அவங்க பையனாகவே வந்து வீடியோஸ்லலாம் வருவார். ஸோ அவரையும் இந்த பிரபஞ்சம் அனுப்பி வச்சுருக்கு பாருங்கள். அதுதான், ஏன்னா அவங்க எண்ணங்கள் அந்த மாதிரி ஆட்களை ஈர்த்து வச்சுருக்கு. அங்கே வேலை செய்கிறவங்களுமே எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருப்பாங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்கள குறை சொல்லிக்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களையுமே யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, யாராவது தப்பாக பேசினா கூட. ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு அடிப்பட்டு மிதிப்பட்டு மேலே வந்தாலும் சில பேர் இருக்காங்கல்ல, அது ஏன் அவ்வளோ வன்மத்தை கக்குவாங்கன்னே தெரியாது. என்ன உனக்கெல்லாம் இவ்வளோ பேராசைப்பட்டு எல்லா விஷயத்தையும் நீயே பார்க்குற, நீயே பண்ணணும்னு நினைக்கிற அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்களாம். பெரிய இடம் போல் இருக்குது நீனு அப்படி இப்படின்னு நிறைய பேட் கமெண்ட்ஸும் வரதான் செய்யும். எங்கேருந்தான் அது எண்ணம் அவ்வளோதான், அவங்களுடைய எண்ணம் அவ்வளோதான். பொறாமையில் வர வெளிப்பாடு அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ணணுன்றது யோசிக்க தாண்டி அடுத்தவங்க ஏன் ஜெயிக்கிறான் அப்படின்னு யோசிக்கிறவன் தான் நிறைய பேர். அப்படி புலம்புறவன் புலம்பிக்கிட்டே தான் இருப்பான். கடைசி வரைக்கும் குறை சொல்கிறவன் குறை சொல்லிகிட்டே அந்த இடத்துல தான் உட்காந்துருப்பான். ஜெயிக்கிறவன் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பான் இல்லையா? அதை தான் அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ இந்த நெகட்டிவ்ஸை நான் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை மைண்டுக்குள்ளே. என்னை தேடி என்னை எவ்வளோ பேர் வந்து என்ன இன்ஸ்பிரேஷனாக வச்சு ஜெயிக்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்காக நான் ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு யூடியூப் போட்ட உடனே அவங்களுக்கு வியூஸ் போகும் அப்படி இப்படின்னு நிறைய நினச்சது உண்டு. ஆனால் அப்படிலாம் எதுவுமே நடக்கலை. சக்ஸஸே ஆகாமல் ஏதோ ஒன்று போட்டுகிட்டே இருந்திருக்காங்க. போட போட தான் அப்புறமேட்டு ஒரு வீடியோவில் அவங்க பாப்புலர் ஆனாங்க. இப்போ வீடியோ ஆன்லைன் மூலயமா தான் அவங்க எல்லா பிஸ்னஸையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அண்ட் அவங்க ரொம்ப வந்து இதெல்லாம் காட்டக்கூடாது அதெல்லாம் காட்டக்கூடாதெல்லாம் கிடையாது. அவங்க எல்லா சீக்ரெட்ஸுமே ஓப்பனாகவே பேசுகிறாங்க, எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறாங்க. மிகப்பெரிய விஷயம், நிறைய பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. அண்ட் 3 வருஷத்தில் நல்ல ஒரு டெவலப் ஆகியிருக்காங்க. அதை பார்க்கும்போது நம்ம ஏதோ வளர்ந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, ஒரு கண்கள் கலங்குகுது அவங்க சொல்லும்போது. அவங்க ஏற்பட்ட வலிகள், அவங்க எப்போவுமே நான் அழக்கூடாதுன்னு நினைப்பேன், எப்போவுமே அந்த வலியை நான் வெளில காமிச்சிக்க கூடாதுன்னு நினைப்பேன். என்னை பார்த்து நீங்களும் பாவப்படாதீங்க, பட் எப்படி ஜெயிக்கணும்னு மட்டும் ட்ரை பண்ணிட்டுங்க. ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பாங்களாம், அடுத்து என்ன பண்ணும், அடுத்து என்ன பண்ணும், அடுத்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அடி வாங்கியும் அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்கிறீங்க பாருங்கள், அங்கே நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிக்கிறீங்க. நம்ம அப்படியே முடங்கி என்னங்க இது வாழ்க்கை, எனக்கு எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது, எப்போவுமே எனக்கு வந்து இதாக தான் நடக்குது, நெகட்டிவாக நடக்குதுன்னு புலம்பி புலம்பி நம்மளுடைய எனர்ஜியை ஃபுல்லாக நெகட்டிவ்லேயே கொடுக்குறோம். அவங்களும் அதான் சொல்கிறாங்க, பாசிட்டிவோடு இருங்க, பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு இருங்க, அவங்கள சுற்றி இல்லை நெகட்டிவ் ஆளுங்கள் தானாக போயிடுவாங்க அப்படின்னு. அவங்க வீட்டை விட்டு வெளியில் வரும்போதெல்லாம் அந்த சொந்தக்காரங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி எண்ணெய்க்கு, அதாவது தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளித்து கறி சோறே சமைச்சி சாப்பிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்களாம். அப்படிலாம் எவ்வளோ வலி வருத்தம் தெரியும். இப்போ அவங்க எல்லாருமே இவங்க கூட வந்து பேசணும்னு எதிர்பார்க்குறாங்க. பட் இந்த அந்தளவுக்கு ஸ்டேட்டஸ் வந்து வளர்ந்துருக்கு, பிரபஞ்சம் அதை கொடுத்துருக்கு. பட் அந்த எந்த மூஞ்சை வச்சுட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம ஒரு இடத்துல ஜெயிச்சு காட்டிட்டோம்னா எல்லாருமே வருவாங்க. அவ்வளோ வேதனைகளை அனுபவிச்சாலும் பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங் அஃபர்மேஷன் சொல்லுவாங்களாம், நான் ஜெயிக்க பிறந்தவன், நான் ஜெயிக்க பிறந்தவன், நான் ஜெயிக்க பிறந்தவன் அப்படின்னு. இவ்வளோ அடியிலையும் அவங்க அந்த வார்த்தையை சொல்கிறாங்கன்னா எவ்வளவு கான்ஃபிடெண்ட்டாக எவ்வளோ தைரியமாக அவங்க இருந்திருக்காங்க. அதே தைரியம் நமக்கு வரணுங்க கண்டிப்பாக. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை இப்போ ட்ரையல் பேட்ச் நடந்துட்டுருக்கு. நிறைய பேர் டவுட்டில் இருந்தவங்க, எப்படா எழுந்திருப்பன்றவங்க, இந்த கிளாஸ் எப்படி இருக்கும்னு கேட்டவங்களுக்காக அந்த ட்ரையல் பேட்ச் கிட்டத்தட்ட 100 பேர் கிட்ட சேர்ந்துருக்காங்க.
எல்லாருமே சந்தேகத்தோடு வந்தவங்களாம் சூப்பர், வேறு லெவல் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபீட்பேக்ஸ் என்னோடய கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்க்கலாம். நீங்கள் ரொம்ப அவங்களே ஆத்மார்த்தமாக சொன்ன விஷயங்கள் வந்து உணர்ந்த விஷயங்களை தான் ஃபீட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி கிளாஸஸ் வேணும். அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் 30 நாள் கிளாஸ் வந்து நவம்பர் 10ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி மணி அட்ராக்ஷன் கிளாஸ், இதே மாதிரி ட்ரையல் கிளாஸ் 5 நாள். அண்டு சக்ஸஸ், எக்ஸாம் சக்ஸஸ் வந்து நம்மளால் அடைய முடியுமா இன் கேஸ் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு கேட்டால் எஸ், நிச்சயமாக முடியும். நீங்கள் நினைக்கும் போது, இந்த பிரபஞ்சத்தை நம்பும்போது, உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனை நீங்கள் ப்ராப்பராக பண்ணும்போது நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த ஜாபை இன்னும் ஃபாஸ்ட்டாக அட்ராக்ட் பண்ண முடியும். அதற்காக 4 நாள் கிளாஸ்லாம் நடக்குது. வேணுன்றவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். பர்சனல் கவுன்சிலிங், பர்சனல் கோச்சிங் எல்லாத்துக்குமே நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலயமா பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா எடுக்க முடியாது. So sorry for that inconvenience. And உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.